Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ ரீசெண்டாக T N P S C group four and group டூக்கான group two ப்ரிலிம்ஸ்க்கான syllabus change ஆகிருக்கு. அப்கமிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இந்த சிலபஸ் தான், நியூ சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ நிறையா குழப்பங்கள், கன்ஃபியூசன், இது எல்லாத்தையுமே நம்ம ஓரளவுக்கு இதில் ஒன் டேல நம்மளுக்குள்ள ஒரு தெளிவுங்கிறது வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம எந்தெந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, மெயினாக கிளியரான ஒரு ஐடியா நம்மளுக்கு சிலபஸை பார்த்தே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். என்ன அப்படின்னா, மார்க்கின் அடிப்படையில் அந்தந்த பாடங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது சம்மந்தமான அந்த மார்க் என்ன மாதிரி இருக்குது, ஸோ எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், அடுத்தடுத்தது என்ன, அதை தான் வந்துட்டு நான் இங்கே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நம்ம லைவ் டிஸ்கஷன் மூலயமா நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணியாச்சு. ஸோ அதே விஷயத்தை தான் நான் சின்ன சின்னதாக என்னென்ன பர்டிகுலர் பார்ட்டோ அதை மட்டும் நான் தெளிவாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோஸை நீங்கள் முழுசாக நீங்கள் கவனிங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனல்ல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட் நம்ம இந்த நியூ சிலபஸ்ல இருந்து நம்ம புதுசாக ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே போல் என்னென்ன சிலபஸ்க்கு தேவையானது அண்ட் ப்ரிப்ரேஷனில் நம்ம எப்படி ஸ்ட்ராங் ஆகணும், என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும், இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் நியூ சிலபஸ் நீங்கள் நல்லா கவனிங்க. என்னென்னா என்ன நியூ சிலபஸில் என்ன மாற்றம் வந்திருக்குங்க ஆல்ரெடி சொல்லியாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்கலாம், மார்க் அடிப்படையில் எது எது அடுத்தடுத்தது நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ இதில் நீங்கள் கவனிங்க, குரூப் ஃபோர் சிலபஸ் தான் தமிழில் உள்ளதை சொல்கிறேன். ஸோ இங்கிலீஷில் உள்ளது நான் அடுத்து நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ மார்க் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கிளியராகவே இங்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் சயின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு கேள்விகள் அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளேயே ஃபிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், அதே போல் பயாலஜின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே இது வரைக்கும் இயற்பியல், அணுக்கரு இயற்பியல் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும் இது வரைக்கும் ஃபிசிக்ஸுங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அதே போல் தனிமங்கள் இதில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த உலோகவியல் மற்றும் உணவு கலப்படம் இந்த இது வரைக்குமே நம்ம கெமிஸ்ட்ரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உயிரியல் முக்கிய கோட்பாடுகள் இதிலிருந்து நம்ம பயாலஜிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது அஞ்சு அஞ்சு மார்க் தான். ஓல்டு சிலபஸ்ல இருந்து எந்த வித மாற்றமும் கிடையாது, இதே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்தது, ஆனால் இது அஞ்சு மார்க்கு தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது புவியியல். ஓகே, ஜாகிரஃபி. ஜாகிரஃபிலையும் அஞ்சே அஞ்சு தான். ஸோ இதுலையும் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி பழைய சிலபஸில் என்னென்ன இருந்துச்சோ அதே தான் இருக்குது. ஒன்று எக்ஸ்ட்ரா, அதாவது இந்த நடப்பு நிகழ்வு, நடப்பு நிகழ்வுனா தனியாக நடப்பு நிகழ்வுங்கிற யூனிட்டை அவங்க அந்தந்த பர்டிகுலர் யூனிட்டுக்கு அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது நம்ம கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம படிக்கணும் தான். அதை படிக்கும்போது எது ரிலேட்டடாக வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. ஸோ எல்லாமே முக்கியமானதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஜாகிரஃபிலுமே மோஸ்ட்லி நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் நம்ம படிப்போம் தான். ஸோ எங்கெங்கே இது கவர் ஆகுதோ அதை நம்ம படிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது இந்தியாவின் வரலாறு அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கம் ரெண்டையும் சேர்த்துட்டாங்க. சேர்த்து என்ன கொடுக்குறாங்க? பத்தே பத்து கேள்வி தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுலையுமே நம்ம என்ன நம்ம படிக்கணும்? இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் எங்கே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே இருக்குது? ஸோ அதில் உள்ள முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அதை படிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் லைவ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், டாபிக் பேஸ் பண்ணி, அதாவது புக்கு ஸ்டாண்டர்ட் டேர்ம்ஸ் இதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறது இத்தனை நாள் நம்ம படிச்சிருப்போம், அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும் தான். பட் இங்கே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் டாபிக் பேஸில் என்னென்னலாம் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு யூனிட்டாக தான் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஒன் பை ஒன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஐடியாஸ். ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆர் நம்ம ஒவ்வொரு யூனிட்லேருந்தும் முக்கியமான யூனிட் என்ன அதெல்லாமே நம்மளாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு என்ன பத்தே பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாலிட்டி, இந்திய ஆட்சியல், அதில் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இந்த டாபிக் ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ இது நம்ம தெளிவாக நம்ம படிக்கணும். ஆர்டிகல்ஸ் நம்ம தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது இந்திய பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக்ஸும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இந்த ஒரு டாபிக்மே மொத்தத்துக்கு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. இதை ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் பொருளாதாரத்தில் என்னென்ன இருக்கோ அதுதான் வந்து தமிழ் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் இருக்கலாம். அது அந்தந்த டாப்பிக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இது என்ன கேட்டகரிலையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. இப்போது திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம தமிழ்லையும் எடுத்துக்குவோம், அதே போல் நம்ம பொது ஜென்ரல் சயின்ஸ்லையுமே வந்து திருக்குறளுங்கிறத கொண்டு வருவாங்க. ஓகே, ஸோ அப்போ ஒன்ஸ் நம்ம அதை படிக்கிறது ரெண்டு இடத்துக்குமே யூஸ் ஆகும் அப்படிங்கிற பார்க்குறோமா? அதே போல தான் இங்கேயும் நம்ம இதே போல் ரெண்டு இடத்துல யூஸ் ஆகக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டம் மாதிரிகள் அப்படின்னா பொருளாதார கான்செப்ட்லேயே வரும். தமிழ்நாட்டில் என்ன மாதிரி மாற்றம் நடந்துச்சோ அதுவுமே இங்கே வரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம ஒன்ஸ் படிக்கும்போது எந்தெந்த யூனிட்ல யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? இது ஃபிஃப்த் யூனிட்ல. அடுத்து சிக்ஸ்த் யூனிட்ல பாருங்க, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்தது இருபது கொஸ்டின். ஓகேங்களா? இருபது கொஸ்டின் இதுல இருந்து கேட்கணும். இதுக்கு முன்னாடி வரலாறு அப்படிங்கிற நம்ம பார்த்துருப்போம்ல, எங்க நம்ம பார்த்துருக்கோம்? இந்தியாவின் வரலாறு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அழகு மூணுல, யூனிட் த்ரீல. அதே இது இங்க நீங்க கவனிச்சிங்க யூனிட் சிக்ஸ்ல நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் வரலாறுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ தமிழ்நாட்டு வரலாறு சம்மந்தமாக இங்கே என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி படி நோட்ஸ்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இதில் இதுக்கு அடுத்தது நம்ம மேக்ஸுக்குன்ட்டு இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஆப்டிடியூட் பதினஞ்சு, அதே போல் ரீசனிங் பார்ட்டு பத்து அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. என்னதான் இருந்தாலும் மேக்ஸில் எப்பயும் போல் ப்ரிப்ரேஷன், அதோட சேர்த்து ரீசனிங்கில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ இதுக்கு அடுத்து தான் இந்த பகுதி ஈல நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நீங்கள் கவனிக்க போகிறீங்க. என்ன அப்படின்னா பகுதி இ வந்து தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பு தரம் தரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பத்தாம் வகுப்பு தரம், எஸ்எஸ்எல்சி டிகிரி ஸ்டாண்டர்ட் இதை பற்றிலாம் நீங்கள் கவனம் செலுத்தாமல் தெளிவாக இந்த சோர்ஸ் எங்கெங்கே கவர் ஆகுதோ அங்கே படிக்க ஆரம்பிக்கிறது, ரிவிஷன் பண்ண ஆரம்பிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ரைட். இந்த தமிழ்ல இருந்து மொத்தம் எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க? நூறு கேள்வி கேட்குறாங்க. ஓகே. ஸோ இது வரைக்கும் தமிழில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம படிச்சிருப்போம். பட் அந்த இது படிச்சிருந்தோம், நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருந்திருப்போம். பட் இங்கே அதை குறைச்சிட்டாங்க. இலக்கணம்க்கு மொத்த மொத்தம் நூறு கேள்வியில் இலக்கணம் மட்டுமே எண்பத்தஞ்சு சந்த, அதாவது புரிஞ்சு படி இலக்கணம் அப்படிங்கிறாவே அப்படின்னு எடுத்துட்டாவே ஒரு மேக்ஸ் மாதிரி தான். மேக்ஸில் ஒரு ஃபார்முலா நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அந்த ஃபார்முலா வச்சு என்னென்ன நம்பர்லாம் மாறி மாறி கொடுத்தாலும் அந்த ஃபார்முலா படி அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிரும். ஸோ அதே போல தான் இலக்கணமும் ஒரு சில நல்ல தெளிவான புரிதல் இருந்து அது சம்மந்தமான வேர்டு மாறி மாறி வருது அப்படின்னா நீங்கள் அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். ஓகே. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் புரிஞ்சு படிக்கிறதுக்கு நம்ம தெளிவாகணும். ஓகே, அதுக்கு ரெடி ஆகணும். முக்கியமாக நம்மளுக்கு இலக்கணம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, அது என்ன கேட்டகரியில் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இது போக மீதி பதினஞ்சு தான் எது சம்மந்தமான அந்த இலக்கியம் சம்மந்தமானதும், அதுக்கப்புறம் தமிழ் தொண்டும் தமிழ் அறிஞர்களும் இது சம்மந்தமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம நிறையா படித்து மெமரி பண்ண வேண்டியது. இப்போ முக்கியமாக இலக்கியம் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாவே செய்யுள் அப்படிங்கலாம் வரும். நிறையா நம்ம செய்யுள் த பாட்டுலாம் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் நூல்கள் பற்றினது இதெல்லாமே நிறையா நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ் புலவர்கள் பற்றியும் நிறையா நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழில் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது. ஓகே, அதை ஆர்வத்தோடு படித்து சக்ஸஸ் ஆகிறவங்க சக்ஸஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஐயோ நிறையா படிக்கணுமே, நம்மளால் அதை மைண்டில் வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அதில் வந்து நிறையா ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணி வர்றவங்களும் இருக்காங்க தான். ஓகேங்களா? ஸோ இப்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு பார்ட்டில் மாற்றம் வருது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நல்லா மற்றதெல்லாம் கவனிங்க. இலக்கணம் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா அந்த எழுத்து சொல். ஓகேங்களா? இது மட்டும்தான். இந்த ரெண்டுல மட்டும் இருபத்தஞ்சு கேள்விகள் வருது. ஸோ இது இந்த தலைப்புக்கு ரிலேட்டடாக என்னென்னலாம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதெல்லாம் நம்ம தெளிவாக படிக்கணும். இப்போது எக்ஸாம் சின்ன எக்ஸாம் பார்த்தோம்னா இந்த நா நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்கன்னா ஓல்டு சிலபஸில் ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக, கேள்வியில் வந்துட்டு த சூஸ் பண்ணுங்க, ஆன்சர் சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை அந்த மாதிரி சொல்லாமல் இப்போ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதில் உள்ள மெயினான டிஃப்ரென்ஸு. ஸோ அதனால நம்ம அந்த ஒலி வேறுபாடு அறிந்து இல்லாதனால அதை பற்றி நம்ம படிக்க தேவையில்ல அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. ஓகே, ஸோ இது ஒன்று. ஓகேங்களா? இப்போது இந்த எழுத்து சொல் இது மட்டும்தான் மொத்தம் வந்துட்டு ஐந்து வகையில் இருக்கும். எழுத்து, சொல், அணி, யாப்பு, இலக் இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் எழுத்து சொல்ல மட்டும் இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்க. மீதி உள்ளது வந்து அவங்க இன்டைரக்டாக கூட அது இதெல்லாம் கேட்கலாம், வேறு இதில் ஒளிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம அந்த அந்த பர்டிகுலர் டாபிக் கேட்டகரியில் என்னென்ன வருமோ அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சு படிக்கணும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதில் இருபத்தஞ்சு கேள்வி. அடுத்து சொல்லகராதின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. சொல்லகராதின்ட்டு அதில் பதினஞ்சு கேள்வி. இப்போ நீங்கள் அதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழி, இதுவும் நம்ம இலக்கணத்தில் உள்ள டாப்பிக்கில் தான் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதே போல் அகர வரிசைப்படி எழுதுக, இதுவும் நம்ம இலக்கண சார்ந்தான் ப படிப்போம். இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இதை பற்றிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுவும் நம்ம இலக்கணம் சம்மந்தமாக தான் நம்ம அதை பார்த்துருக்கோம். அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல புக் பேக்கில் பார்த்தோம்னா இப்போ ஒரு இயல் முடிஞ்சு அப்படின்னா புக் பேக்கில் நிறைய இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதையும் இங்கே கவனம் செலுத்தணும், அதையும் இங்கே இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் உள்ளே வந்துட்டு ஒரு சில எடுத்துக்காட்டுலாம் மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி இப்போது கோடிட்டு எடுத்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பயிலுதல் அப்படிங்கிறது பயிலுதலா எழுதுதலா இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எந்த கரெக்டான வேர்டை சூஸ் பண்ணி அந்த ஃபில்லிங் the பிளாங்க்ஸை எழுதணும் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போது ஒரு சாம்பிளுக்கு அவங்க எடுத்துக்காட்டு ஒரு டாபிக் சொல்லிட்டு அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த ஐடியா வச்சு அது ரிலேட்டடாக நம்மளோட டெக்ஸ்ட் புக்கில் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை நம்ம நோட் பண்ண ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, ஸோ இங்கே நான் மெயினாக எதுக்கு நான் வந்துட்டு ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம புக்கில் இருக்கிறதுலே அண்டர்லைன் பண்ணி நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ அண்டர்லைன் பண்ணி நம்ம படிப்போம். பட் இங்கே தனியாக ப்ராப்பராக ஒரு டாப்பிக்கு அது என்னென்னலாம் கவர் ஆகுது, அதுக்குரிய எக்ஸாம்பிள் என்னென்னலாம் வருது அப்படிங்கிறது நம்ம ஒன் வேணும் நம்ம படிக்க படிக்க சைட் பை சைடாக நம்ம ஹின்ஸு நோட்ஸு எழுதி வைக்கிறது நல்லது. அதுதான் நம்மளுக்குள்ள ஒரு தெளிவை கொடுக்கும், நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் படிக்கிற ஸ்டைல் அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து எழுதுறதே டைம் ரொம்ப எடுத்துக்கிறது, அதனால நம்ம டேரெக்டாக நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சும் கூட புக்கில் இருக்கிறத படிப்பாங்க. பட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே கலந்துன்னு கொடுத்துட்டாங்க. என்னென்ன டாபிக் எங்கெங்கே வருதோ அதை மட்டும் சூஸ் பண்ணி படிக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம போர்ஷனை வந்து குறைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதில் சொல்லகிறதுலேருந்து பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. சிலபஸ் கையில் வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஆல்ரெடி படித்தவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வருத்தம் இருக்குந்தான், இருந்தாலும் அந்த இதில் இருந்து நீங்கள் படித்ததுலேருந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதை நீங்கள் பார்க்கணும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏற்கனவே படித்தவங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? ஒரு விஷயம் என்னென்னா, எது எது எங்கெங்கே கவர் ஆகுது, என்ன கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு இலக்கணம் சம்மந்தமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், இது இதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இப்பெல்லாம் நம்ம ஆன்சர் நோட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும். அப்போ இதுவுமே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட். ஓகே, நல்லா படித்தவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அதனால நம்ம ஒதுங்கிறாம இல்லை மன வருத்தத்தில் இல்லாமல் அதை எப்படி நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பெனிஃபிட் நல்லா இருக்குது, நம்மளுக்கு ஏற்ற மாற்றங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற பார்க்கணும். நிறையா ஒர்க்லோடு வந்து குறையுது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம மெமரி பண்ணது, அந்த பாடல் வரிகள் இதெல்லாம் நம்ம மெமரி பண்ணுறது குறையும். அதே போல் நிறைய ஒரு சில ஆத்தர்ஸ்லாம் வந்து அறிஞர்கள்லாம் இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை படிச்சுட்டு அடுத்து எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இங்கே சிலபஸில் இருக்க தலைவர்களையும் சிலபஸில் உள்ள பாடல் பாடல்கள் நூட்கள் இதுகளை நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கான்சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது என்னோட ஒரு ஒரு சஜஷன். ஓகேங்களா? ரைட். இப்போ மார்க் நான் சம்மந்தமாக வாங்க. ஸோ மார்க் சம்மந்தமாக அடுத்து எழுத்தும் திறனும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த உயர்திணை அக்ரிணை இந்த மாதிரி கான்செப்ட் தான், இது நம்ம இலக்கண கான்செப்டில் தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, கலை சொற்கள். இதுதான் புக் பேக். ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொரு இயல்கள் முடிஞ்ச பின்னாடியும் கலை சொற்கள் அப்படின்னு வரும். ஒரு சில டாபிக்லேயே அதிலே பக்கத்துலேயே ப்ராக்கெட்லேயே இதுக்கு தமிழ் வேர்டு என்ன, இங்கிலீஷ் வேர்டு என்ன அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம ப்ராப்பராக நோட் பண்ணி அதை அப்பப்போ நம்ம ரிவிஷன் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் யோசித்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இது அவங்க மெயினாக இதைத்தான் வந்து அவங்க யோசிக்கிறாங்க. புரிந்து படிக்கணும், புரிந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அவங்க வந்திருக்காங்க. நம்ம ஒன்ஸ் ஒரு டைம் நம்ம படித்து தெளிவாயிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கடுத்து எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ இதான் வந்துட்டு தமிழ் ஆங்கிலத்திலேருந்து தமிழ், ஆங்கிலம் மற்றும் பிற சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இந்த மாதிரி கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருந்து அஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது தான் இந்த ஏழாவது யூனிட். மொத்தம் வந்துட்டு ஏழு யூனிட் அப்படிங்கிறத பிரிச்சிருக்காங்கல்ல, இந்த ஏழாவது யூனிட் தான் இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு இந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதுல இருந்து பதினஞ்சே கேள்வி தான். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி எல்லா sixth to twelfth new book, old book, சிறப்பு தமிழ் இதிலெல்லாம் என்னென்ன இலக்கியம் சம்மந்தமாக வருதோ, அறிஞர்கள் சம்மந்தமாக வருதோ, இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருந்திருப்போம். அதில் தான் இவங்க குறைச்சிட்டாங்க, நிறைய மாற்றங்கள் பண்ணிட்டாங்க. முக்கியமாக ஒவ்வொரு இதுலையுமே இப்போ திருக்குறள் சார்ந்து அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தைந்து அதிகாரங்கள் படிச்சிருப்போம்.
என்ன சொல்கிறாங்க, இருபதே அதிகாரங்கள் மட்டும் படிக்கணும். ஸோ அது ரிலேட்டடாக இவங்க கேள்விலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ என்ன மாதிரி அதிகாரங்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அறநூல்கள் சம்மந்தமாக என்னென்ன, நாலடியார், நான்மணிக்கடிகை, பழன் பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரியடிகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இது மட்டும்தான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதை தவிர்த்து இன்னும் அறமொழி நூல்கள்ங்க சாரி அறநூல்கள் அப்படிங்கிறது இருக்குது. பட் அவங்க இது மட்டும்தான் நோட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து மற்றது நோட் பண்ணலை. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இவங்க மென்ஷன் சிலபஸில் மென்ஷன் பண்ணியிருக்கிறத நம்ம படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஆர் அதுவுமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது இருக்குமா அப்படிங்கிறது நீ வரப்போகிற எக்ஸாமுகளில் தான் தெரியும். ஓகேங்களா? அவங்க என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஓகேவா? ஸோ அப்போ அதனால் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னென்ன இங்கே மென்ஷன் பண்ணுறாங்களோ அதை மட்டும் நம்ம இப்போதைக்கு நம்ம தெளிவாக படிக்கணும். அதே போல் தலைவர்கள் இப்போ உவேசா, தோப்போ மீனாட்சி சுந்தரம், அதே போல் இலக்குவனார், இந்த மாதிரி தொடர்பான தமிழ் பணி தொடர்பான செய்திகள். அப்போ உங்கள் மூணு பேர்த்த மென்ஷன் பண்ணுறாங்க. அதே போல் தேவனார், பாவாணர், அகர முதலி, பாவலர் பெருஞ்சித்தனார், ஜி யு போப், வீரமாமுனிவர், இவங்களோட தமிழ் தொண்டு தொடர்பு. அப்போது எந்தெந்த அறிஞர்கள் பேரை மென்ஷன் பண்ணுறாங்களோ அதுக்குரிய நீங்கள் வேர் டு ஸ்டடி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற நோட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தலைவராக முடிச்சுட்டு வர்றீங்க, நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர்றீங்க அப்படிங்கிற உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். சிலபஸை நீங்கள் ஒன் பை ஒன்னாக முடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா நம்ம நிறையா விஷயங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் தான் தமிழில் இல்லை மாற்றங்கள். ஓகேவா? இப்போது எது எதுக்கு எந்த ஆர்டர் படி நீங்கள் படிக்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்க ஆரம்பிக்க நல்லது அப்படின்னா, முதல் விஷயம் இங்கே மார்க் எவ்வளவு, இலக்கணத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு மதிப்பெண்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, இலக்கணத்துக்கு மட்டும் எண்பத்தஞ்சு, மீதி இருக்க ஒரு பதினஞ்சு மட்டும்தான் அந்த இலக்கியம், தமிழ் தொண்டு, தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிறது. அப்போ எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் சொல்லக்கூடிய அந்த இலக்கணத்துக்கு நீங்கள் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுங்க. அதுக்கு அடுத்து ஜ மேக்ஸுக்கு. ஓகேங்களா? ஸோ அது மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. இது ரெண்டாவது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டாவது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸில் இந்த லாஸ்ட் யூனிட்டு இருபது கேள்வி இருபது கேள்வி கேட்குறாங்க. தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, மரபு மர மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இது இருபது கேள்வி கேட்குறாங்க. இது மூணாவது. அதே போல் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, இது நாலாவது. ஆக்சுவலாக இதில் இன்னொரு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் நம்ம ஸ்கூல் புக்கில் மட்டும் நம்ம படிக்க முடியாது, எக்ஸ்ட்ராவும் நம்ம ஸோ ஒரு மெட்டீரியல் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு அதில் உள்ள இன்ஃபர்மேஷன் நல்லா தெளிவாக தெரிஞ்சு, அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்க இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது நாலாவது. இது நான் இருபது கேள்வி தானே. அடுத்து பதினஞ்சு கேள்வி கேட்கக்கூடியது என்ன, இப்போ நம்ம தமிழில் பார்த்து பார்த்துருக்க அந்த தமிழ் தொண்டும் இலக்கியம் இது சம்மந்தமாக இருக்கிறத நம்ம அடுத்தது அஞ்சாவதாக நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ்லேயே வந்துட்டு இந்த இருபது மார்க் அடுத்து முன்னாடி ஆட்சியல் பாலிட்டி இருக்கா? ஸோ இது நீங்கள் ஆறாவது ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பத்து பதினஞ்சு கேள்வி. இதுக்கு அடுத்து வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம்னு சொல்லிட்டு பத்து கேள்வி கேட்குறாங்கல்ல, இது ஏழாவது ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக நீங்கள் இங்கே புவியியலுக்கு வந்துட்டு எட்டாவும், அதே போல் சயின்ஸுக்கு ஒன்பதாவும் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கலாம். அதாவது ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன, எந்த ஆர்டரில் நீங்கள் படிக்கணும்னா அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் இவங்க அலகு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி நாலுன்னு கொடுக்குறத நீங்கள் ரிவர்ஸில் அப்படியே ஏழு ஆறு இந்த மாதிரி நீங்கள் படிங்க. ஓகேவா? ஸோ அதாவது இப்போ ஆறுன்னு இருக்குன்னா இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிற மாதிரி இருக்கும், இது செகண்டு, இந்த மாதிரி நீங்கள் ரிவர்ஸில் நீங்கள் படிக்கிறீங்க படிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதில் சார் நான் இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே நான் வர்றேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா, இந்த மாதிரி கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே இதுதான் ஒரு புதிய ஆரம்பமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ புதிய ஆரம்பமாக இது இருக்கும். அது ஒரு சில பேர் அதை ஏற்றுக்க முடியும், ஒரு சில பேர்த்துக்கு ஏற்றுக்க முடியாமல் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்காண்டி தான், கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி பல சூழ்நிலையில நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அதே போல் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இதில் இந்த நம்ம மாற்றத்தையும் மனசளவில் ஏற்றுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் எப்பயுமே என்ன அப்படின்னா மொதல் டைம் சிலபஸ் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புவோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது போக போக தான் வந்துட்டு அதில் எப்படி டஃப்னஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் பார்க்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால என்னோட ஒரு கணிப்பு, அதாவது ஃபஸ்ட்டு இந்த ஆர்டரில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாத்துக்கும் தயாராகிடுவோம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிற போது ஆன் the ஸ்பாட்டில் எப்படி வந்தாலும் அந்த இடத்துல நம்ம புரிஞ்சு ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். அட் the same time நம்ம டைம் மேனேஜ் பண்ணி நம்ம யோசித்தாகணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே எக்ஸாம் ஹாலில் நம்ம பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இந்த ஆர்டரில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எல்லாருமே ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம், நம்மகிட்ட ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது மன வருத்தத்திலே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் இதை விட்டு நம்ம வெளியில் போகணும்னு எண்ணம் இருக்காது. இப்போ இப்போ வேணால் ஏற்றுக்காம மனசு இருக்கும். ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மொதல் நம்ம தான் வந்து எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணணும், எப்படியாவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பா பாஸ் ஆக ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் நம்பிக்கையோட ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும், நல்ல மாற்றங்கள் வரும். புரிஞ்சு படிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இங்கே அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள நல்ல மாற்றம் வரும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாக உருவாக முடியும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Wish all the best. Thank you.